தூர்வாசர் கொடுத்த மந்திரத்தை உபதேசம் செய்தது. நள்ளிரவிலே பௌர்ணமி தினத்தில் அன்று சூரிய பகவான் வருகிறாரா இல்லையா என்று நள்ளிரவிலே சூரியனை நினைத்து அந்த மணியங்கல்லை உபதேசம் செய்தது. அந்த மந்திரமானது கட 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 என்று சூரியன் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்திலே தட்டி எழுப்பியது. யாரடா இது நம்மை எழுப்புவது என்று சூரிய பகவான் எழுந்தார். எழுந்து கண்திறந்து பார்த்தவுடனே தூர்வாசர் கொடுத்த மந்திரம், இந்த மந்திரத்திற்கு இசையாமல் நம்ம செல்லாமல் இருந்தால் தூர்வாசரால் நமக்கு சாபம் ஏற்படும் என்று எண்ணம் கொண்டு சூரிய பகவான் 1000 கரங்களை உள்ளடக்கி சந்திரன் எப்படி இருப்பாரோ ஓர் உருவாக உப்பரியிலே வந்து நின்றார். அப்படி நின்றாரு. என்னுடைய தாயோ 5 வயது, 5 வயது சிறுமி. தூர்வாசர் கொடுத்த மந்திரமோ பிள்ளைக்காக கொடுத்தார் தூர்வாசர் குந்தியிடத்திலே. 5 வயது பெண் குழந்தையாக இருக்கிற குந்தியை அழைத்து உனக்கு குழந்தை பாக்கியம் தருவதற்காகவே இந்த மந்திரத்தை உன் இனத்தர்கள் கொடுத்தார் என்று தெரிவித்தார். சரி, அப்படி கொடுத்தாரே. என்னுடைய தாயானது கத்தியது, கதறியது. சாமி, நானோ ஒரு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தையா என்று தெரிவித்தார். உடனே தன்னுடைய மகிமையா 5 வயது சிறுமியா இருந்த என் தாய் 16 வயது பருவ மங்கையாக மாற்றினார். அவர் மாற்றிய உடனே இருவரும் ஆலிங்கனம் செய்தார்கள். ரிஷிப்பிண்டம் இரவு தங்காது என்று பழமொழி கேட்ப இந்த பாவியாகிய கர்ணன் நான் பிறந்தேன் பெண்ணே. மன்னா நான் உதித்த பார்த்தனிலே மன்னனா உதித்த வாதனிலே என் மாதாவும் பங்கப்பட்டு என்னையும் பேழையில் வைத்து அவள் ஏகிட செய்தாள்.
அப்படி நான் பிறந்தவுடனே என் கண்ணே, என் செல்வமே, பாலூட்டி சீராட்டி வளர்ப்பதற்கு நான் பாக்கியம் செய்யவில்லை என் கண்ணே என்று என் தாயானவள் ஐது ஒரு பெட்டியை எடுத்து அந்த பெட்டியிலே விலை உயர்ந்த பொருட்களை வைத்து அந்த விலை உயர்ந்த பொருட்களை என்னை வைத்து மூடி அம்பை என்று சொல்லக்கூடிய ஆற்றிலே ஏகவிட்டால் பெண்ணே. அந்த பெட்டியானது எந்த வழியாக தெரியுமா சென்று வருகிறது? அஸ்தினாபுரத்தின் நதிக்கரையோரம் வந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்றால், அஸ்தினாபுரத்தின் நதிக்கரையோரம் வந்து கொண்டு இருப்பது திருநாத்தித மன்னனும் தேர்ப்பாகனும் அதிகாலையிலே சென்று காலைக்கடனை முடித்துவிட்டு தானபானம் செய்வது வழக்கம். அப்பொழுது தேர்ப்பாகனானவர் தொலை தூரத்திலே பெட்டி வருவதை கண்டார். தேர்ப்பாகன் கண்டவுடனே, மன்னா, அதோ தொலை தூரத்திலே ஒரு தங்க பெட்டியானது மிதந்து கொண்டு வருகிறது, அந்த பெட்டியை பிடித்து வருகிறேன் என்று தெரிவித்தார். உடனே திருநாட்டிய மன்னனுக்கு அப்பே ஒரு குருட்டு எண்ணம். அந்த பெட்டியிலே கனமான பொருள் இருந்தா அந்த பெட்டினாவும் உள்ள தண்ணியிலே முழுகிவிடும். தங்க பெட்டி என்று அந்த தேர்ப்பாகன் தெரிவித்தார். அப்படி என்றார் தேர்ப்பாகா, அதை பிடித்து எடுத்து வா, பெட்டியோ என்னுடையது, பெட்டிக்குள் இருக்கும் பொருளோ உன்னுடையது என்று தெரிவித்தார். உடனே தேர்ப்பாகன் கண்டவுடனே பெட்டி வா, பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டோனே என் பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டோனே என் அப்படி தெரிவித்தவுடனே தேர்ப்பாகன் ஆற்றிலே குதித்து அந்த பெட்டியை எடுத்துக் கொண்டு வந்தான். அந்த பெட்டியை திறந்து பார்த்த உடனே அதிகாலையிலே சூரியன் எப்படி உதயமாகிறாரோ அத்தன்மை போல் நான் இருந்தேன் பெண்ணே. இதுதான் நான் பிறந்த வரலாறு. இப்போதாக கொடுப்பாயா தாம்பரம்?
முத்து, அவர் கலந்து வந்து சொல்றா.
ஏம்மா? ஏன் என்ன காரணம்?
அவன் மோத்திரம் போய்க்கு வெக்கமாக்குது.
அவர் மோத்திரம் முடியாத போயிட்டு வெளியே அவர் சூத்திரம் போய்.
சுவாமி, உலகத்தில் பெண்களாக பிறந்தால் கண்ணுக்கேற்ற கணவன் வந்து இன்பத்தோடு வாழ்வார்கள்.
ஆமா.
உங்களை மாலையிட்ட நாள் முதல் இந்த பாவினர் எப்படி வாழ்ந்தது தெரியுமா?
எப்படி?
தலையில் தயலமிட்டு நான் பாவியில் தலையில் வீதித்தாதம்மா. ஐயோ, நான் என்ன செய்வேன்?